Hi, hello, welcome friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃப்ராங்க்லின் புதுசாக ஒரு டீ கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த டீ கடை டீ கடையாக போகிற கதையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா, டீ கடை ஓப்பன் பண்ணி எவ்வளோ நேரமாச்சு, எவ்வளோ வேகமாக போகிறோம். சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்களா, நம்ம இப்போ பேக்கரிக்குள்ளே வந்தாச்சு. பாருங்கள், எவ்வளோ பெஞ்செல்லாம் போட்டு எவ்வளோ நீட்டாக அலங்காரம் பண்ணி. இப்போ போய் அவன் ட்ரெஸ் தான் மாற்ற போகிறான். பாருங்க, ட்ரெஸ் மாற்றிட்டான். இதுதான் ஃப்ராங்க்லினோட டீ கடை. சார், உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு வடை, டீ, போண்டா.
ஓகே சார், உங்களுக்கு என்ன வேணும்?
ஏய், எனக்கு ஒரு டீ மட்டும்பா.
உங்களுக்கு என்ன வேணும்?
அண்ணா, எனக்கு ஒரு ரோஸ் மில்க்.
உங்களுக்கு என்ன வேணும்?
பா, எனக்கு ஒரு டீ மட்டும் கொண்டு வாப்பா.
நம்ம போய் இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வருவோம்.